விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே குறிஞ்சாங்குளம் கிராமத்தில் 10 நாட்களுக்கு மேலாக குடிநீர் விநியோகம் செய்யப்படவில்லை என்று புகார் தெரிவித்து அப்பகுதி மக்கள் வட்டார வளர்ச்சி அலுவலகம் சென்றனர். ஆனால் அங்கு வட்டார வளர்ச்சி அலுவலர் இல்லை என்று கூறப்படுகிறது. இதனால் கிராம மக்கள் 100க்கும் மேற்பட்டோர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் எதிரே மதுரை சாலையில் பேருந்துகளை மறித்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து DSP Jeganathan மற்றும் வட்டார வளர்ச்சி அலுவலர் ரவி ஆகியோரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். பொதுமக்களின் பிரச்சினை குறித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் உறுதியளித்ததை அடுத்து மக்கள் அனைவரும் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். புதுக்கோட்டை நகராட்சி மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டதாக தமிழ்நாடு அரசு அறிவித்ததை அடுத்து புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையத்தில் திமுகவினர் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் முத்துராஜா, நகர்மன்ற தலைவர் திலகவதி செந்தில் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நாகை மாவட்டம் கீச்சாங்குப்பம் கிராமத்தில் கடல் அரிப்பு ஏற்படுவதை தடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்தனர். இதனை ஏற்று கீச்சாங்குப்பம் மற்றும் நாகூர் பட்டினச்சேரி கடலோரப் பகுதிகளில் கடல் அரிப்பை தடுக்க 14 கோடி ரூபாய் மதிப்பில் 1280 மீட்டர் நீளம் கருங்கல் தடுப்பு சுவர் அமைக்க தமிழக அரசு அரசாணை வெளியிட்டு அனுமதி வழங்கியது. இதையடுத்து இன்று கடல் அரிப்பை தடுக்க நாகையில் 14 கோடி ரூபாய் மதிப்பில் கருங்கல் தடுப்பு சுவர் அமைக்க பூமி பூஜை நடைபெற்றது. கீச்சாங்குப்பம் மற்றும் நாகூர் பட்டினச்சேரி கிராமத்தில் நடைபெற்ற பூமி பூஜை நிகழ்வில் தமிழ்நாடு மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஜானி டாம் வர்கீஸ் ஆகியோர் அடிக்கல் நாட்டினர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றிய அலுவலகத்தில் கலைஞர் விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் திருப்போரூர் திமுக ஒன்றிய பெருந்தலைவர் SRL Idhayavarman கலந்து கொண்டு திருப்போரூர் ஒன்றியத்தில் உள்ள 50 ஊராட்சிகளின் ஊராட்சி மன்ற தலைவர்களிடம் இளைஞர்களுக்கான கலைஞர் விளையாட்டு உபகரணங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்புசெழியன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி பகுதியில் இந்திய தேர்தல் ஆணையம் தேர்தலை அமைதியாகவும் எவ்விதமான இடர்பாடுகளும் இன்றி நடத்திட பல்வேறு முன்னெடுப்பு பணிகளை செய்து வருகிறது. அதன் ஒரு கட்டமாக டெல்லி விமான நிலையத்தில் இருக்கும் துணை ராணுவ படையினரை 62 பேர் நெய்வேலி NLC கேம்பஸில் தங்க வைக்கப்பட்டு அங்கிருந்து பல்வேறு இடங்களுக்கு தேர்தல் பாதுகாப்பு பணிக்கு பயன்படுத்தப்பட்டு வருகின்றனர். அதன்படி புவனகிரிக்கு 62 பேர் வருகை தந்துள்ள நிலையில் பொதுமக்கள் மற்றும் பல்வேறு தரப்பினரிடையே அச்சமின்றி 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி ராணுவ அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த அணிவகுப்பானது புவனகிரி MGR சிலையிலிருந்து தொடங்கி கடைத்தெருக்களின் முக்கிய வழியாக ஊர்வலமாக சென்று மீண்டும் தொடங்கிய இடத்தில் நிறைவு பெற்றது.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த அத்தனூரில் 37.55 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள துணை வேளாண்மை விரிவாக்க மையத்தினை மாவட்ட ஆட்சியர் உமா தலைமையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜேஷ்குமார் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் துரைசாமி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த ஆண்டிப்பட்டி ஊராட்சியில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் 25 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை 60க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயிலும் வகையில் பள்ளி கட்டடம் கட்டப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பள்ளி கட்டடம் கட்டுவதற்காக இரவு நேரத்தில் அவசர அவசரமாக பில்லர் போடப்பட்டதால் உள்ளே அமைத்துள்ள இரும்பு கம்பிகள் வெளியே தெரியும் அளவிற்கு பில்லர் தரமற்ற முறையில் அமைக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். இதுகுறித்து ஒப்பந்ததாரரிடம் கேட்டால் அலட்சியமாக பதில் கூறுவதாக குற்றம் சாட்டிய அப்பகுதி மக்கள் குழந்தைகள் படிக்க செல்லும் பள்ளி கட்டடத்தை தரமற்ற முறையில் அமைத்துள்ள ஒப்பந்ததாரர் மீது உரிய நடவடிக்கை எடுத்து தரமற்ற முறையில் அமைத்துள்ள பில்லர்களை அப்புறப்படுத்தி புதிய பில்லர்களை அமைக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் ஆண்டிப்பட்டி கிராமத்தில் ஒரு கடந்த 10 வருஷமே எங்கள் ஸ்கூலில் வெல்ஃபேர் ஸ்கூல் இடித்து ஒன்றுமே கட்டலை. இப்போ தான் வந்திருக்கு, சேங்ஷன் ஆகிருக்கு. அதை போய் காலம் போட்ட காலம் பாக்ஸ் கழட்டு ஒரு பில்லரை செக் பண்ணி பார்க்குறோம். சுத்தமாக கையில் கம்பி தெரிகிற அளவுக்கு வந்து புட்டுட்டே இருக்கு. உதிரி உதிரியாக அப்படியே மண் ஃபுல்லாக விழுந்துகிட்டே இருக்குது. அது கேட்டதுக்கு நாங்கள் இப்படி தான் அங்கே என்ன ப்ரொசீஜர் பண்ணுறாங்களோ அது மாதிரி தான் நாங்கள் செய்ய முடியும், நான் உங்களை ஏற்ற மாதிரி நான் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க கான்ட்ராக்ட்காரன். ஒரு 100 பேராட்டு நேற்று வந்து செக் பண்ணோம். செக் பண்ணிட்டு பிறகு கூட நீங்கள் கட்டாதீங்க அப்படின்னு சொன்னோம். அப்பயும் கேட்கவே இல்லை. நாங்கள் அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அப்படி தான் செய்ய முடியும், இல்லை நாங்கள் எதுவுமே பண்ண முடியாது, நீங்கள் எங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஃபுல்லாகவே ஒரு 4 மணி வரைக்கும் சண்டை போட்டுருந்தாங்க சார். அதுக்கப்புறமேலுக்கு அவங்களும் ஒத்துக்க வரல. அதுக்கப்புறமேலு என்னன்றாங்க, நீங்கள் போய் யாருக்கிட்ட தாட்கோ ஆஃபீஸுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வேலை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போயிட்டாங்க. சுத்தமாக மண் அப்படியே சுத்தமாக ஒரு ஸ்ட்ராங்காகவே இல்லை. கையில் நோண்டியே அந்த ஃபுல் பீமோட கம்பி தெரியுது. வேணா எவிடன்ஸ் கூட இருக்குது, கூட்டுன்னு போய் கூட காமிக்கிறேன்.
நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் 288 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட உள்ளது. இதில் 14 வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என்று கண்டறியப்பட்டுள்ளது. இந்நிலையில் பதற்றமான வாக்குச்சாவடிகளில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மீனா ஆகியோர் இன்று ஆய்வு செய்தனர். அப்போது சீர்காழி தென்பாதி VTP நடுநிலைப்பள்ளி வாக்குச்சாவடியில் ஆய்வு செய்த அவர்கள் வாக்காளர்கள் அச்சமின்றி வாக்களிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்கப்படுவது குறித்து அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினர். மேலும் சென்ற தேர்தலில் 50% குறைவான வாக்கு எண்ணிக்கை கொண்ட மையத்தையும் ஆய்வு செய்தனர். ஆய்வின் போது சீர்காழி வட்டாட்சியர் இளங்கோவன் மற்றும் பலர் உடனிருந்தனர்.
சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே எஸ். காரைக்குடியில் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து 40க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் தலைமை ஆசிரியராக பிரிட்டோ என்பவர் பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் 6ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு பாடம் நடத்தி கொண்டிருந்த தலைமை ஆசிரியர் பிரிட்டோ ஒரு மாணவியின் சீருடையை கிழித்து பாலியல் சீண்டலில் ஈடுபட முயன்றதாக கூறப்படுகிறது. இதனை பாதிக்கப்பட்ட மாணவி தனது பெற்றோரிடம் கூறியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் பள்ளியை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற மானாமதுரை காவல் நிலைய போலீசார் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள் தலைமை ஆசிரியரிடமும் பெற்றோர்களிடமும் மற்றும் மாணவியிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அரசு பள்ளியில் மாணவிக்கு தலைமை ஆசிரியர் பாலியல் தொந்தரவு செய்த சம்பவம் இளையான்குடி மற்றும் மானாமதுரை பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு வஉசி பூங்காவை வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி, மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுகன்ரா மற்றும் மாநகராட்சி ஆணையர் சிவகிருஷ்ணமூர்த்தி ஆகியோரிடம் சேர்ந்து ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் முத்துசாமி, தமிழ்நாட்டில் கஞ்சா மற்றும் போதைப் பொருள் விற்பனையை ஒழிக்க அரசு கடும் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவித்தார்.
இல்லை, யார் தப்பு செஞ்சாலும் கைது செய்யப்படுகிறது என்பது அந்த நடவடிக்கை சரியாக போய்கொண்டிருக்கிறது. யாரோ ஒருவர் இவ்வளோ கோடிக்கணக்கான பேர் ஒரு கட்சியில் இருக்கிற பொழுது யாராவது ஒருவர் தவறான ஒருவர் இருக்கிறார் என்பதற்காக மொத்தமும் அப்படி சொல்லுவது என்பது சரியல்ல. எனவே அவரை வந்து கட்சியினுடைய சார்பாகவோ அரசினுடைய சார்பாகவோ ஏதாவது பாதுகாப்பதற்கான நடவடிக்கை எடுத்தால் மற்றவங்கெல்லாம் பேசலாம். அது மாதிரி இல்லை. அவர் எந்த குற்றம் எங்கே நடந்தாலும் யார்கிட்டயாச்சும் ஒருத்தர் போய் கட்சியில் இருக்கிற நிர்வாகி யாராச்சும் எங்கேயாச்சும் போய் ஒரு பிரச்சனை பண்ணிட்டா கூட உடனடியாக நடவடிக்கை எடுப்பதான் முதலமைச்சருடைய இதாக இருக்குது. அதனால் இது வந்து ஒரு கட்சியை சம்மந்தப்படுத்துவதே சரியாக இருக்காது. அப்படி பார்த்தா எல்லா கட்சியிலையும் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் அந்த மாதிரியான ஒரு இது இல்லை.
சார், இப்போ தமிழகத்தில் வந்து குட்கா சார்.
சார், இந்த பார்க் பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப்பா இல்லை இண்டிவிஜுவலாக கவர்மெண்ட் மாத்திரம் செய்யுதுங்களா? அப்புறம் டிஜிட்டல் ஏற்கனவே இருக்க சென்ட்ரல் லைப்ரரி இடிச்சுட்டு அங்கே 6 கோடியில் வருதுங்களா?
இல்லை, அது வந்து நாங்கள் எந்த இடத்துல வரோம் என்னங்கிறத நாங்கள் வந்து அது சொல்கிறோம்.
இந்த பார்க்
இது பார்க்க பொறுத்தவரையிலும் ட்ரிபிள் பி மெத்தடில் தான் பண்ணுறதுக்கு உண்டான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அந்த ஆய்வில் தான் எல்லாமே முடிவு பண்ணி பண்ணுவாங்க.
அப்புறம் முதலமைச்சர் மஞ்சளுக்காக ஏசி கோடவுன் சொல்லியிருக்காரு, அது எங்கே சார் வருது?
ஆமாம். இல்லை, அதுக்கும் இடம் வந்து இப்போ அல்ல, அதுக்கும் சூட்டபிளான இடம் வந்து இப்போ தேடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க.
அதுக்கு அமௌண்ட் கூட சொல்லலை முதலமைச்சர்.
ஏற்கனவே பார்த்து வச்சுருக்காங்க. இருந்தாலும் மக்களுடைய கருத்தையும் கேட்டு, விவசாயிகளுடைய கருத்தையும் கேட்டு.
அந்த மஞ்சள் வணிக வளாக.
தூத்துக்குடி மாவட்டத்தில் பெருமழை வெள்ளம் ஏற்பட்டு பல மாதங்கள் ஆகியும் கூட அதன் பாதிப்புகள் இன்னும் குறையவில்லை. அந்த வகையில் திருச்செந்தூர் அருகில் உள்ள வட்டன்விளை பகுதியில் பனை, தென்னை மற்றும் தோட்டப் பகுதிகளில் இன்னும் வெள்ள நீர் வடியாததால் விவசாயம் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பனை மரப் பகுதிகளில் மழை வெள்ளம் வடியாததால் பனை தொழிலை தொடங்க முடியாமல் பனை விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் தைப்பொங்கலை முன்னிட்டு சுமார் 100 ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டிருந்த பனைக்கிழங்குகள் மழை வெள்ளத்தில் மூழ்கி நாசமானது. மேலும் பல்வேறு பகுதிகளிலும் பனை தொழில் உபகரணங்கள் மழை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதால் பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாகவும் வேதனை தெரிவித்துள்ள பனை தொழிலாளர்கள் அரசு உதவி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
2 மாசமா சார் ஊரை சுற்றி ஃபுல்லாக தண்ணி. 100 ரூபா போட்டு நாங்கள் வெட்டி பனங்கொட்டை போட்டோம். ஒரு கொட்டை முளைக்கல, அவ்வளோமே அழுகி போச்சு. அதை விற்று தான் நம்ம ஊர் மக்கள்லாம் பொழைச்சிட்டு இருந்தாங்க. பணம் ஓலை விற்று அதை அறுத்து நாங்கள் ஓலை வெட்டி முனைஞ்சு அதை வச்சு பொழைச்சிட்டு இருந்தோம். அதை இப்போ பொழப்பே இல்லை. இனிமேல் பனையத்தி சீசன், நாங்கள் பனையிற ஆளை வச்சு நாங்கள் பொழப்பு நடத்துவோம். இப்போ அதுக்கும் ஊரை சுற்றி தண்ணி, எங்கேயுமே பனை ஏற முடியாது. அவ்வளோ கலசம் விடிலி கிடிலி எல்லாமே சொல்லி முடிஞ்சு, எல்லாமே வெளியில் போயிட்டு தண்ணி அடித்து எங்கே கொண்டு போச்சு, விடிலி எல்லாம் விழுந்துட்டு அதை கட்டணும்னாலே இப்போ நாங்கள் அதுக்கு அவ்வளோ ரூபா போடணும் சார். எங்களால் இந்த ஊர் மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, நாங்கள் கிராம மக்கள். அது இல்லாமல் எங்களால் ஒரு பொழப்புமே நடத்த முடியல. ஒரு அவசரத்துக்கு வெளியில் போக முடியல, சுற்றி வர போக முடியல. கையில் காசு இல்லாமல் எங்கே சுற்றி சுற்றி போக முடியும் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். எந்த அரசுமே எந்த நடவடிக்கையுமே எங்களுக்கு எடுக்க மாட்டேங்காங்க. என்ன பண்ண முடியும் நாங்கள்? கருப்பட்டி எல்லாம் குப்பனி ஊற்றி போட்டது எல்லாமே தண்ணியில் அடிச்சுட்டு போயிட்டு, கல்கண்டு காய்க்கிறவங்க, கருப்பட்டி காய்க்கிறவங்க, அப்படி ஒரு இடம் வெளியே போக முடியல. விலங்காடு எல்லாமே உளுந்துட்டு இப்போ அதை கட்டணும்னா எப்படினாலும் லட்சக்கணக்கில் வேணும். எந்த தொழிலுமே இல்லாமல் நாங்கள் என்ன பண்ண முடியும்? சுற்றி வர அந்த 6000 ரூபா வச்சு சார் இந்த காலத்தில் பொழப்பு நடத்த முடியுமா? 6000 ரூபா வச்சு என்ன பண்ண முடியும்? ஒரு நாள் 2 நாள் பொழப்பு, பொங்கல் விட்டோம் அவ்வளோதான், வேறு ஒன்றுமே பண்ண முடியல. அதை வச்சு என்ன பண்ண? நாங்கள் ஃபுல்லாக இந்த ஊரில் எங்களுக்கு வேறு தொழிலே கிடையாது. வேறு எங்கேயுமே நாங்கள் போக மாட்டோம். இந்த ஓலையே தான் வச்சு பாய் முனைவோம், வட்டி முனைவோம், இதை தான் வச்சு செய்வோம். ஒரு பணம் இருக்க 100 ரூபா, ஒரு பணம் இருக்க பனங்கொட்டை வெட்டுறதுக்கு 100 ரூபா. அதை போட்டோம். ஒரு கிழங்கு கிடையாது. கிழங்கு விற்று பிழைக்கிற மக்களும் இருக்காங்க. அந்த மாதிரி ஒன்றுமே செய்ய முடியல. எல்லா வீடுலையுமே விழுந்துருச்சு.
யாரெல்லாம் வந்து பார்த்து உங்கள்கிட்ட நேரில் யாரெல்லாம் பார்த்து?
எங்கெல்லாம் யாருமே பார்க்க வரலையே. எங்கே யார் பார்க்க வந்தாங்க? ஒரு ஆளுமே பார்க்க வரல. எந்த அதிகாரம் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. எங்கே யார் வந்தா? இங்கே நாங்கள் ஃபுல்லாக தண்ணிக்குள்ளே இருக்கோம். ஒரு அவசரம்னா வெளியில் போக முடியல. 200 ரூபா பெட்ரோல் போட்டாலும் பரமக்குறிச்சிக்கே வர முடியுது. அந்த அளவில் இருக்கும். சுற்றி வர எங்கேயுமே போக முடியல. அப்புறம் நாங்கள் எங்கே போக?
சரிங்க.
எந்த பொழப்புக்குமே வழி இல்லாமல் நாங்கள் அப்படியே இருக்கோம். வீட்டில் ஒரு 5 பைசாவுக்கு வழி இல்லாமல் இருக்கோம்.
உங்கள் பேர்?
கஷ்டமாக இருக்குது.
குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்திய ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அண்ணா சிலை அருகே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. மாநில பொறுப்பாளர் ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் அக்கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு பாஜக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பிள்ளையார்குளம் அட்டைமில் அருகே உள்ள அரசு கலைக்கல்லூரிக்கு செல்வதற்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் பேருந்து நிலையத்திற்கு வந்து செல்கின்றனர். இந்நிலையில் மாணவர்கள் சென்று வருவதற்கு ஒரு பேருந்து மட்டுமே இயக்கப்படுவதால் மாணவர்கள் அவதிப்படும் வரும் நிலையில் இன்று பேருந்து நிலையத்திலிருந்து கிளம்பிய அரசு பேருந்தில் ஏராளமான மாணவர்கள் ஏறியதால் பேருந்தை நிறுத்திய ஓட்டுநர், நடத்துனர் மாணவர்களை இறக்கிவிட்டதால் ஆத்திரமடைந்த மாணவர்கள் பிரதான சாலையில் மறியலில் ஈடுபட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கூடுதல் பேருந்துகள் இயக்க வேண்டும் என கோரிக்கை முழக்கங்களை விடுத்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சென்ற காவல்துறையினர் மாணவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கூடுதல் பேருந்துகள் இயக்க தற்காலிக வழிவகை செய்த நிலையில் போராட்டத்தை கைவிட்டு மாணவர்கள் கலைந்து சென்றனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் உள்ள அரசு பொது மருத்துவமனையில் நாள்தோறும் 1000த்திற்கும் மேற்பட்ட நோயாளிகள் சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். இந்நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு வந்த பெண் நோயாளி ஒருவர் தனது செல்போனை இருக்கைக்கு அருகில் வைத்திருந்தபோது அங்கிருந்த பெண் ஒருவர் அந்த செல்போனை எடுத்து சென்றுள்ளார். இது தொடர்பான காட்சி மருத்துவமனையில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ள நிலையில் அந்த காட்சி தற்பொழுது வெளியாகியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகில் உள்ள காயல்பட்டினத்தில் வாக்காளர் விழிப்புணர்வு பிரச்சார பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியை திருச்செந்தூர் வட்டாட்சியர் பாலசுந்தரம் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் 200க்கும் மேற்பட்ட தனியார் கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டு தேர்தலில் வாக்களிப்பதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியவாறு வாக்காளர்கள் அனைவரும் தவறாது வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பியவாறு பேரணியாக சென்று விழிப்புணர்வு செய்தனர். சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகே செம்பனூரில் காசி வல்லநாட்டு கருப்பர் சிவராத்திரியை திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. செம்பனூரிலிருந்து மதகுப்பட்டி சாலையில் நடைபெற்ற இப்போட்டியில் பெரிய மாட்டில் 16 ஜோடி மாடுகளும் சிறிய மாட்டில் 30 ஜோடி மாடுகளும் என மொத்தம் 46 ஜோடி மாடுகள் பங்கேற்றன. இப்போட்டியில் முதலிடத்தை பிடித்த பெரிய மாட்டின் உரிமையாளர்களுக்கு 25,000 ரூபாயும், சிறிய மாடு பிரிவில் முதலிடத்தை பிடித்த மாட்டின் உரிமையாளர்களுக்கு 20,000 ரூபாய் ரொக்க பரிசாக வழங்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியினை ஏராளமான பொதுமக்கள் சாலையின் இருபுறங்களிலும் நின்று கண்டு ரசித்தனர். துபாயிலிருந்து மதுரை விமான நிலையம் வந்த ஸ்பைஸ் ஜெட் விமானத்தில் தங்கம் கடத்துவதாக வந்த தகவலை அடுத்து விமான பயணிகளை சுங்க இலாக்கா நுண்ணறிவு போலீசார் தீவிர சோதனை மேற்கொண்டனர். அப்போது பயணி ஒருவர் கொண்டு வந்த 2 சார்ஜிங் பிளக்கிற்குள் 6,60,500 ரூபாய் மதிப்பிலான 100 கிராம் தங்கம் கடத்தி வந்தது தெரியவந்தது. இதனையடுத்து சுங்க இலாக்கா நுண்ணறிவு பிரிவினர் நடத்திய விசாரணையில் அந்த பயணி ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த விஜய் ஆனந்த் என்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து தங்கத்தை பறிமுதல் செய்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை வளசரவாக்கம் 148வது வார்டில் பணிபுரியும் மாநகராட்சி ஊழியர் கன்னியப்பன் என்பவர் ஊழியர்களுடன் சேர்ந்து நெற்குன்றம் மூகாம்பிகை நகர் சாலையில் சுற்றித் திரியும் மாடுகளை பிடிக்க சென்றுள்ளார். அப்போது ஊழியர்களை வழிமறித்த ராகேஷ் என்ற மாடு வளர்க்கக்கூடிய இளைஞர் ஒருவர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். மேலும் ராகேஷ் கன்னியப்பன் செல்போனை பிடுங்கி அவர் மீதே எறிந்ததோடு அவரை ஒருமையில் தகாத வார்த்தையில் பேசி காலால் எட்டி உதைத்து சரமாரியாக தாக்கியுள்ளார். இந்த காட்சிகளை மாடு பிடிக்க வந்த மாநகராட்சி ஊழியர் ஒருவர் தனது செல்போனில் வீடியோவாக பதிவு செய்து ராகேஷ் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வீடியோ ஆதாரத்துடன் கோயம்பேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆதனக்கோட்டை கிராமத்தில் முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. இப்போட்டியை RTO Aishwarya கொடியசைத்து துவங்கி வைத்தார். வாடிவாசலிலிருந்து முதலில் முத்துமாரியம்மன் கோவில் மாடு அவிழ்த்து விடப்பட்டதை அடுத்து தஞ்சாவூர், திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து அழைத்து வரப்பட்ட மாடுகள் ஒன்றன் பின் ஒன்றாக அவிழ்த்து விடப்பட்டது. வாடிவாசலிலிருந்து சீறி பாய்ந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் உற்சாகமாக அடக்கினர். மேலும் போட்டி நடைபெறும் இடத்தில் DSP Raghavi தலைமையிலான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.